சகலத்தையும் வசியம் செய்யும் அற்புத சாம்பிராணி முறையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை காலை மாலை எந்த இல்லத்தில் போடுறாங்களோ அந்த இடத்துல சகலரும் வசியமாவாங்க, சகலமும் வசியமாகும். இது 6 மணிக்கு காலையில், 6 மணிக்கு சாயங்காலம். இந்த பொடியை அரைச்சி எடுத்து வைக்கிறீங்க இல்லையா, இதை வைக்கும்போது தர்ப்பையை கொஞ்சம் கிள்ளி போட்டு வைங்க. ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்படுது, அதுதான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு. நீங்கள் வேறங்க, ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேனே உங்களுக்கு. இந்த வார்த்தையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் எதுன்னா இந்த அற்புதமான சர்வகடாட்சம் பெறுக. சகலத்தையும் வசியம் செய்யும் அற்புத சாம்பிராணி முறையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை காலை மாலை எந்த இல்லத்தில் போடுறாங்களோ அந்த இடத்துல சகலரும் வசியமாவாங்க, சகலமும் வசியமாகும். இந்த முறை எப்படி செய்வது? இது எளிமையாக நீங்கள் வந்து பண்ணக்கூடிய ஒரு முறை தான். ஆனால் தொடர்ந்து பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். இதற்கு தேவையானது வெண்கடுகு, அதுக்கப்புறம் நாய்க்கடுகு, அதுக்கப்புறம் தேவதாறு, அகில், முகில், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மருதாணி விதை, அதுக்கப்புறம் ஜவ்வாது பொடி. இது ரொம்ப முக்கியம். ஜவ்வாது வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல லூஸில் கிடைக்கும், அதை கொஞ்சம் வாங்கிக்கோங்க, அது ரொம்ப முக்கியமானது. சந்தனக்கட்டை, அது ரொம்ப முக்கியம். இந்த இதுவும் இருக்குது பார்த்தீங்களா, கஸ்தூரி மஞ்சத்தூள், அதனுடைய பொடி. இது எல்லாத்தையும் இந்த நான் சொன்ன தேவதாறு, அகில், முகில், சந்தனக்கட்டை இதெல்லாம் வந்து தனியாக வச்சுக்கணும். இந்த பொடிகள் அரைக்கிறதுக்கு சொன்னால் பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் வீட்டில் மிக்சிலேயே கூட அரைச்சிக்கலாம். அரைச்சி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ காலையிலன்னா எத்தனை மணிக்கு போடலாம்? 6 மணிக்கு டானு வழக்க பொருத்திட்டு இந்த சாம்பிராணியை வீட்டுக்கு வெளியே இருந்து ஆரம்பித்து ஒரு ரூம் பாக்கி இல்லாமல், இப்போது ஒரு டாய்லெட்டை கூட விடக்கூடாதுங்க. ஒரு சாம்பிராணின்னா எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும்தான் போடணும், அந்த பாத்ரூமை விட்டுடணும், கிச்சனை விட்டுடணும், அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு இடம், ஒரு வீடுன்னா எல்லா இடமும் இருக்குது. நீங்கள் சில இடத்த ஒதுக்கிட்டு சாம்பிராணி போடுறீங்கன்னா அந்த எதிர்மறை சக்திகள் நீங்கள் ஒதுக்கப்பட்ட இடத்த போய் உக்காஞ்சிக்கும். திருப்பியும் அது தொடர்ந்து உங்கள் இடத்துக்கே திருப்பி வந்துடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு மூளை முடுக்கு கூட இல்லாமல், அது சமையல் அறையாக இருந்தாலும் சரி, அது கழிவறையாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் அந்த சாம்பிராணியை அலற போடணும். இது 6 மணிக்கு காலையில், 6 மணிக்கு சாயங்காலம். இந்த பொடியை அரைச்சி எடுத்து வைக்கிறீங்க இல்லையா, இதை வைக்கும்போது தர்ப்பையை கொஞ்சம் கிள்ளி போட்டு வைங்க. காரணம் எதனா, அதனுடைய ஆகாஷ்ண சக்தியினுடைய தன்மைகள் போகாமல் இருக்கிறதுக்காக போடும்போது மட்டும் அதை ஒதுக்கி எடுத்துட்டு இதை போடணும்.
இந்த நான் சொன்ன முறையில் நீங்கள் பண்ணுறீங்கன்னும் போது இது மாற்றங்கள் இருக்கும். இந்த பொடியோட நான் சில கட்டைகள் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கட்டைகள் அதை என்ன பண்ணணும், சாம்பிராணி போடுறதுக்கு நெருப்புகளை ரெடி பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இதை அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே போடணும். இந்த அகில், இந்த முகில், தேவதாரு, இந்த சந்தனம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்காக தான் அது. இது சகலத்தையும் வசியம் பண்ணும், சகலரையும் வசியம் பண்ணக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. இந்த முறைன்றது ஆதி காலத்தில் நம் முன்னோர்களாக இருக்கட்டும், சித்தர்கள் வழிகளாக இருக்கட்டும், இதை செய்திருக்காங்க. இதை தொடர்ந்து எந்த இல்லத்தில் செய்கிறாங்களோ அந்த வீட்டில் வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, அதனுடைய மாற்றங்கள் அளவிட முடியாதது. எந்த விதத்தில் அப்படின்னா, அவங்க யாரை சந்திக்கிறாங்களோ அவங்க சாதகமாக ஆயிடுவாங்க. அவங்க எந்த காரியங்கள் செய்கிறாங்களோ அது அவங்களுக்கு சாதகமாக மாறிடும். இதுக்கு ஒரு விஷயமே சொல்லலாம். ஒரு மனிதனை சந்திக்கிறோம் போது முன்பின் தெரியாத மனிதனாக கூட இருக்கலாம், ஒரு சந்தர்ப்பத்தில் பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு உதாரணமாக அன்னைக்கு தேவை ஒரு 1 லட்ச ரூபாயாக இருக்கும். அவர்கிட்ட சாதாரணமாக பேசுகிறீங்க. அப்போ அவர் சொல்கிறார், என்னவோ தெரில, நான் எத்தனை தடவை உங்கள் கையில் பேசியிருக்கேன், இப்போ முக வாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது உங்களுது அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, இல்லை இல்லை வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்படுது, அதுதான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு. நீங்கள் வேறங்க, ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேனே உங்களுக்கு. இந்த வார்த்தையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் எதுன்னா இந்த அற்புதமான சாம்பிராணி. இதற்கு இந்த அளவுக்கு தன்மைகள் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த சாம்பிராணியை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் அதே நேரம் சகலரையும் வசியம் செய்து சகலத்தையும் வசியம் செய்து மென்மேலும் வாழ்க்கையில் அற்புதமான நிலையை அடையணும்.